பிரியாணினா இதுதாங்க பிரியாணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரியாணி ட்ரை பண்ணோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஜூஸி அண்ட் டேஸ்டியாக, அதாவது எர்ணாகுளம் மாஞ்சாலி பிரியாணி. இப்போது இந்த அருமையான கலர்ஃபுல்லான பிரியாணி எப்படி பண்ணுறது முதல்ல பார்த்துக்கலாம். அதுக்கு 1/4 கிலோ சிக்கன் எடுத்து காஷ்மீர் மிளகாத்தூள், வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹாஃப் லெமன் போட்டு ஹாஃப் அன் ஹவர் மாற்றி வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மாற்றி வச்சதுக்கு அப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி மேக்னேட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இதில் போட்டு நல்லா சூடு பண்ணும்போது சிக்கனில் இருக்கிற தண்ணி தனியாக வந்துடும். மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணியும் சிக்கனும் தனித்தனியாக மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது இனி ஒரு கடாய் வச்சு அதில் தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றி 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கலர் ஆனதுக்கப்புறமா ஒரு 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போது 2 தக்காளியும் போட்டு அதையும் நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வணக்க விட்டதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஹாஃப் கப் தயிர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
கிரேவிக்கு மெயின் டேஸ்ட் கொடுக்கறதே இந்த நெய் தாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சுக்கிற சிக்கனும் அந்த தண்ணியுமே இதில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துட்டாலே நம்மளோட கிரேவி ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளோட பிரியாணி கிரேவி ரெடி. இனி ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பிரியாணி போட்டு அடுப்பில் வச்சதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்ததுக்கப்புறமா 3 டீஸ்பூன் கோகனட் ஆயில் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கலர் ஆனதுக்கப்புறமா அது தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கேஷ்நட்டு, கிஸ்மிஸ் போட்டு அதையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா
3 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், அன்னாச்சி பூவோட ஹாஃப் போட்டு 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு 5-6 பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையுமே போட்டு இருக்கிற ஜீரக சம்பா அரிசியோட டபுள் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா ரைஸ் போட்டு ரைஸ் முக்கால் அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கேரட்டு நீள வாக்கில் கட் பண்ணதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற கேஷ்நட்டு, கிஸ்மிஸ்ஸு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு
தம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஸ்பெஷல் மாஞ்சாலி பிரியாணி ரெடி. இந்த மாதிரி பிரியாணி வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணுங்க. இதோட டேஸ்ட்டு அப்படிங்கிறதே வேறு லெவலில் தாங்க. இது சாப்பிட்டிங்கன்னா மற்ற பிரியாணியெல்லாம் அந்த புறம் தள்ளி நிற்கணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.